வெனஸ்டே மார்னிங் நேரமாக எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று வரைக்கும் பசங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஸ்கூல் தான். அக்டோபர் டூலேருந்து அவங்களுக்கு லீவ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸுக்கு சக்கரவள்ளி கிழங்கு தான் வேக வச்சேன். பட் அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காதுன்னு டக்குன்னு மேஷ் பண்ணிவிட்டு பேன் கேக்கான பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பொரிச்ச குழம்புக்கான வேலைகள் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கள் மாமியார் ஒரு சைடு பருப்பு urundai kulambu வந்து இட்லி ஆவியில் வேக வைக்காமல் பொரிச்சு போட்டு செய்வாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டைலில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கான பேஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து பயர் குழம்புக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சி செய்வேன்ல, அதே மாதிரி பேஸ் தான். பட் கொஞ்சம் புளி ஊற்றி இந்த பருப்பு உருண்டைகளை வந்து எண்ணெயில் வந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் லைட்டாக மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே குழம்புல சேர்த்து வேக வைக்கணும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆவியில் வேக வைக்க விட்டுற இந்த மாதிரி செய்கிறப்ப டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஸோ குழம்புலாம் கொதிச்சதுக்கப்புறம் தாளித்து இறக்கியாச்சு. பசங்க ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேன் கேக்குமே ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை கூடவே பருப்பு urundai kulambu எடுத்துக்கிட்டாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் கூட பருப்பு urundai kulambu மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு ரெண்டு பேருக்குமே பேன் கேக் தான் கொடுத்து விட்டுருந்தேன். நீங்கள் உங்கள் குட்டீஸ்க்கு என்ன பேக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.